விசுவாசத்துக்கு பேர் போன தமிழர்களுக்கு தமிழர் கலகம் மிஸ்டர் ரெட்டின் அன்பான வணக்கம். இன்னைக்கு சில வினோதமான வழக்குகளை தான் பார்க்க போகிறோம். மனோகரா படத்தில் வர மாதிரி இந்த நீதிமன்றம் சில விசித்திரமான வினோதமான வழக்குகளை சந்தித்துள்ளதுன்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு சில வினோதமான வழக்குகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கர்நாடக மாநிலத்தில் ஒரு பெண் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் சொன்னால், சார் எனக்கு marriage ஆயிடுச்சு, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னோடய விருப்பத்துக்கு மாறாக இயற்கைக்கு மாறாக தாம்பத்திய உறவு வச்சுக்கிறாரு, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைம்மா நாலு சோத்துக்குள்ளே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள உள்ள பிரச்சனையெல்லாம் நாங்கள் தலையிட முடியாது, இதை நீங்களே பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த அம்மா கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் வாதி பிரதிவாதம் மாற்றி மாற்றி வாதங்கள்லாம் நடக்கு. அப்போது நீதியரசர் நாகப்பிரசன்னா கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. என்ன தீர்ப்பு கொடுக்குறாருன்னா, ஆண் அப்படிங்கிறவன் ஆண் தான், கணவன் அப்படிங்கிறவன் கணவன் தான், பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது பாலியல் வன்கொடுமை தான். அதாவது திருமண உறவில் கணவன் அப்படிங்கிற ஆண் மனைவி அப்படிங்கிற பெண்கிட்ட அவளோட விருப்பம் இல்லாமல் அவளோட சம்மதம் இல்லாமல் விருப்பத்துக்கு மாறா இயற்கைக்கு மாறா பாலியல் உறவு வச்சுக்கிட்டாலும் அது பாலியல் வன்கொடுமை தான், இதில் வழக்கு பதிய முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வெர்டிக்ட் கொடுக்குறாரு. இது அப்போ பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இப்போது ரீசெண்டாக ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி சத்தீஸ்கரில் நடந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. என்னென்னா, சத்தீஸ்கரில் ஒரு லேடி வந்து இதே மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் மேலே ஒரு சின்ன விஷயம்லாம் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அது எதுவுமே நடக்கலை. அந்த பெண்கிட்ட அந்த ஹஸ்பண்ட் வந்து இயற்கைக்கு மாறான முறையில் தாம்பத்திய உறவு வச்சுருக்கா. இது ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்திருக்கு. அப்போ அவங்களால தாங்க முடியலை, அதை எதிர்த்தும் அவங்களால பேச முடியலை. ஸோ இந்த விஷயம் தொடர்ந்து நடக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த பெண் வந்து உடலால் பாதிக்கப்படுறாங்க. அவங்களோட மலக்குடல் வந்து பெரிய பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி டாக்டர்ஸ்லாம் பயங்கரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. கடைசியில் எதுவுமே பண்ண முடியலை, காப்பாற்ற முடியலை. அந்த லேடி உயிர் போயிடுது, பெரிய பரபரப்பாகுது. அந்த பெண்ணோட சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து உடனே கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. கோர்ட்டில் கேஸ் நடக்குது. ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி வாதங்கள் முன்வைக்கிறாங்க. கடைசியில் அந்த நீதியரசர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்திய தண்டனை சட்டம் முந்நூற்றி பதினஞ்சாவது பிரிவின்படி இந்த விஷயம் வந்து ஒரு குற்றம் இல்லை. கணவன் திருமண பந்தத்தில் கூடிய கணவன் மனைவி கிட்ட எப்படி வேணாலும் நடந்துக்கிடலாம், இது பாலியல் வன்கொடுமையின் கீழ் வராது, மனைவியின் சம்மதம் முக்கியம் இல்லை, முக்கியமான விஷயம் மனைவியோட சம்மதம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி சத்தீஸ்கரோட ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்த தீர்ப்புக்கு முன்னாடி இந்த கேஸில் என்ன நடந்துச்சுன்னா, கீழமை நீதிமன்றம் விசாரணை பண்ணி அந்த கணவனுக்கு வந்து அவர் செஞ்சது தப்பு, அது வந்து ஒரு கொலை குற்றத்துக்கு சமமானது அப்படின்னு சொல்லி பத்தாண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணதில் தான் இந்த மாதிரி ரீசெண்டாக இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு தீர்ப்புகளுமே ஒரே மாதிரியான சம்பவங்கள், ஒரே மாதிரியான விஷயம். ஒரு பெண் வந்து கணவன் தன்னோட விருப்பத்துக்கு மாறாக இயற்கைக்கு மாறான முறையில் தாம்பத்திய உறவு வச்சுக்கிட்டதுனால நடந்த விஷயங்கள், அதுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்புகள் தான். இப்போ நம்ம இந்த நீதியரசரோட தீர்ப்பை பற்றியோ விவாதிக்கவோ விமர்சனம் பண்ண போகிறதோ இல்லை. ஏன்னா கார்ட்டூன் போட்டாலே கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கருத்து சுதந்திரம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நம்ம ஊரில் நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பலாம். இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறது கிடையாது. We are going to discuss about the matter. மேட்டர்னா திருமண பந்தத்தில் கூடிய கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் அவங்க சம்மதம் இல்லாமல் தாம்பத்திய உறவு வச்சுக்கலாமா? ஸோ இதில் சம்மதம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஊரில் பெண்கள் அந்த விருப்பத்தை வெளிப்படுத்துறதுங்கிறது வந்து பெரிய விஷயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஈவினிங் ஆயிடுச்சுன்னா குளிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு வாசல் அப்படியே வழி மீது வெளி வச்சு கணவனுக்காக காத்துட்டு இருப்பாங்க. அந்த ஹஸ்பண்ட் வருவார், அப்படியே பூ வாங்கிட்டு வருவார், வீட்டுக்குள்ளே போவார், கைகாலெல்லாம் கழுவிட்டு சாப்பிட உட்காருவார். அவங்க ஒன்று இது நம்மால் படத்தில் வர்ற மாதிரி முருங்கைக்காய் கூட்டு, முருங்கைக்காய் சாம்பார், இப்படியெல்லாம் சில பல விஷயங்களை பண்ணி அந்த பூவை வச்சுக்கிட்டு இவர் போய் கையை கழுவிட்டு அப்படியே அந்த முந்தானை கொடுத்தாங்கன்னா தொடச்சிட்டு அப்படியே ரூம்குள்ளே போய் கதவை சாத்திடுவாங்க. ஸோ இப்படித்தான் அதிகபட்சமாக பெண்கள் வந்து தங்களோட விருப்பத்தை, தங்களோட தாம்பத்திய விருப்பத்தை வந்து வெளிப்படுத்த முடியும் நம்ம ஊரில். என்னடா இவ்வளோ அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ஐடி ஐடிக்கெலாம் வேலைக்கெல்லாம் போகிறாங்க பெண்கள், நிறையா இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு, கல்வியெல்லாம் ரொம்ப முன்னேற்றம் வந்துருச்சு. இப்போவும் அப்படி தான் நடக்கும். ஆனால் நைன்டி பர்சன்டேஜ் இப்போவும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பத்து பர்சன்டேஜ் வேணால் வித்தியாசங்கள் இருக்கலாம். ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், அட நீங்கள் வேறங்க, நைட்டு வீட்டுக்கு போனோம்னா உடனே கதவை சாத்திடுறா, கிட்டே வர்ற விட கிடையாது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் இவர் என்ன பண்ணுறாருன்னா போய் அப்படியே கண்மணி அன்போட காதலன் அப்படின்னு சொல்லி உளர்றது. நைட் ஆனால் வேலையை முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் போய் ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு வந்து கிட்ட போனால் எந்த மனைவி வந்து ஏற்றுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியா வந்து ரொம்ப ரேர் கண்டிஷனும் நடக்குது. பொதுவாக பெண்கள் வந்து தங்களோட விருப்பத்தை, தங்களோட பாலியல் விருப்பத்தை வெளிப்படுத்துறது வந்து ரொம்ப தயக்கமான சூழ்நிலை தான் நம்ம சமூகத்தில் இப்போ வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கு பெரும்பாலுமே. இதே ஆண்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் வாமா மின்னல் அப்படின்னா வரணும், போமா மின்னல்லாம் போகணும். ஸோ இந்த சூழ்நிலை தான் இப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கு. ஆண்களோ பெண்களோ தாம்பத்திய உறவில் இயற்கைக்கு மாறான முறையில் சில விஷயங்கள் பண்ணுறத முயற்சிக்கிறத உளவியல் நிபுணர்கள் எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் டெஸ்டிங் the possibility அப்படிங்கிறாங்க. அதாவது என்னன்னா சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து பார்க்கறது. இது வந்து மனிதனோட ஜீன்லேயே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா இப்போ நார்மலாக மவுண்ட் ரோட்டில் பைக் ஓட்டுறோம், பைக் ஓட்டினா பைக்கை மட்டும் ஓட்டிகிட்டு போகணும். ஆனால் பைக்கை வீலிங் பண்ணுறது, பின்னாடி ஓட்டுறது, முன்னாடி ஓட்டுறது, பின்னாடி ஹக் பண்ணிட்டு ஓட்டுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இயற்கைக்கு மாறான விஷயங்கள் பண்ணுறதை தான் வந்து டெஸ்டிங் the possibility வகை வகையாக விதவிதமாக வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்க்குறது மனிதனோட ஜீன்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு ஒரு விஷயம். இந்த இயற்கைக்கு மாறாத முய முயற்சிகள் பண்ணுறதுக்கெல்லாம் காரணம் வந்து இப்படியான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து வேற ஒரு டைமில் என்ன சொல்கிறாங்கன்னா எக்ஸ்ப்ளோரேட்டிவ் செக்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆராய்ச்சி காமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது சரியா தப்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒரு தேசிய அளவில் ஒரு ஆய்வறிக்கை வந்து வருது. அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா முப்பத்தி நாலு சதவீதம் பெண்கள் இந்தியாவில் திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய கணவனால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. marriage பண்ணியிருந்தாலும் மெரிட்டியல் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு முப்பத்தி நாலு சதவீத பெண்கள் ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லியில் நிர்பயா கேஸில் நம்ம அரசாங்கம் வந்து ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க, வர்மா கமிஷன் சொல்லிட்டு. ஸோ அந்த வர்மா கமிஷன் வந்து நிறைய விசாரணைகள்லாம் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டை. அந்த ரிப்போர்ட்டில் இந்த பாலியல் வன்கொடுமைகள் பற்றிலாம் நிறைய பேசிட்டு மெரிட்டியல் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பற்றியும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணமானாலும் கணவனோ இல்லை மனைவியோ தன்னோட துணையின் விருப்பமின்றி சம்மதமின்றியோ இல்லை இயற்கைக்கு மாறான முறையிலையோ தாம்பத்திய உறவு வச்சுக்கிறது குற்றம், இதை வந்து சட்டமாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சர்வதேச நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரிட்டன் உட்பட இங்கிலாந்து உட்பட நூறு நாடுகளில் வந்து இதை வந்து திருமண உறவில் இருந்தாலுமே விருப்பத்துக்கு மாறா செயல்படுறது, பாலியல் உறவில் ஈடுபடுறது வந்து தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லி சட்டமே இருக்குது. பட் அரபு கண்ட்ரிகள், துபாய், பாகிஸ்தான் இந்த மாதிரி அரபு நாடுகளோட சேர்ந்து நம்ம நாட்டிலையும் கூட இந்த விஷயம் வந்து இன்னமும் இந்த சட்டம் வந்து அமலுக்கு வரல. ரீசெண்டாக நம்ம தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவங்க நாடாளுமன்றத்தில் ஒரு பிரைவேட் மெம்பர் பில் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க, தனிநபர் மசோதா. எதை பற்றினா, இந்த திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய கணவர்களால் மனைவிக்கு நிகழ்த்தப்படக்கூடிய பாலியல் வன்கொடுமை வந்து இதை குற்றம்னு சொல்லணும், அதை வந்து சட்டமாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பில் வந்து பண்ணியிருக்காங்க, தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின விவாதங்கள் இதெல்லாம் வந்து இனிமே நடக்கும், நடந்து அதில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும், அரசாங்கம் வந்து சட்டம் இயற்றும் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொசைட்டியில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சென்னை வந்த புதுசில் வயிறு பசிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என் சென்னை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கலாய்ப்பாங்க, என்னடா ப வயிறு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்ல வேண்டியது அப்படின்ட்டு. பொதுவாக எங்கள் ஊர் பக்கம்லாம், திருநெல்வேலி பக்கம்லாம் வந்து வயிறு பசிக்குதுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா பசியில் இன்னொரு பசி இருக்குது, வயசு பசி. முதல்ல வயிறு பசியை பற்றி பார்ப்போம். வயிறு பசிக்கு சாப்பிடணும், பணம் வேணும், பணம் வேணும்னா வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணுன்னா படிக்கணும், இல்லை ஏதாவது ஒரு தொழில் கற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட சுற்றி தான் எல்லா ப்ராசஸுமே நடக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வயிறு பசினே ஒன்று இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோமே. வயிறே பசிக்கலை அப்படின்னா நம்ம எதுக்கு படிக்க போகிறோம், எதுக்கு வேலைக்கு போக போகிறோம், எதுக்கு ஒரு தொழில் கற்றுக்கிட போகிறோம்? எல்லா ஆக்டிவிட்டீஸுமே கட் ஆயிரும். இந்த வயிறு பசிங்கிறது தான் மனித இயக்கத்தோட அடிப்படை. அது இல்லைன்னா மனித இனத்தோட இயக்கமே கிடையாது. இப்போ வயசு பசிக்கு வருவோம். ஒரு வயசுக்கு வந்தால் ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு உள்ள வந்து தாம்பத்திய உறவு வச்சுக்கிறாங்க, ஒரு குழந்தை பிறக்குது, மனித இனப்பெருக்கம் நடக்குது, மனித இனம் வந்து தொடர்ந்து சர்வைவல் ஆகுது. இந்த விஷயமே நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உணர்வே இல்லை, இந்த உணர்ச்சியே இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மனித இனத்தோட இனப்பெருக்கம் அப்படியே ஸ்டாப் ஆகி இந்த உலகத்தில் மனித இனமே இல்லாமல் அழிஞ்சிடும். ஸோ இந்த உலகம் இயங்குறதுக்கு அடிப்படையான ரெண்டு விஷயம், வயசு பசி ஒன்று, வயிற்று பசி ஒன்று. ஸோ இந்த வயசு பசி அதில் வக்கரம் வரும்போது தான், அதில் வக்கரம் வந்து இந்த மாதிரி இயற்கைக்கு மாறான விஷயங்கள் விபரீதமாக யோசித்து வித்தியாசமாக யோசிச்சு பண்ணும்போது தான் நிறைய ஆபத்தில் போய் முடியுது, நம்ம முன்னாடி பார்த்த கேஸ் மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணணும். ஏஐ வரைக்கும் டெக்னாலஜி வளர்ந்த இந்த காலத்தில் கூட இப்போவும் ஒரு திருமண பந்தத்தில் கணவன் மனைவியை, தன்னோட மனைவியை யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, மொபைலை வேவு பார்க்குறது, ஆஃபீஸில் வேவு பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய கீழ்த்தரமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு கூடிய இந்த காலத்தில் திருமண உறவில் பாலின சமத்துவம் அவசியமான ஒன்று. திருமண உறவில் கணவன் விருப்பமின்றி மனைவியோ இல்லை மனைவி விருப்பமின்றி கணவனோ தாம்பத்திய உறவில் ஈடுபடுறது குற்றம் அப்படிங்கிறது சட்டமாக்கப்பட வேண்டிய அவசியமான ஒன்று. இன்னொரு விஷயம், நம்ம எல்லாத்துக்குமே சட்டம் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது, எல்லாத்துக்குமே கவர்மெண்ட்டை சார்ந்தே இருக்க முடியாது. நம்ம ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப அவசியமான ஒன்று. வேற எனக்கு அண்ணா பாஷையில் சொன்னால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. எம்ஜிஆர் பாஷையில் சொன்னால் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. தவெக தலைவர் விஜய் சார் ஸ்டைலில் சொன்னோம்னா ஆதிவாசி கொஞ்சம் அடக்கிவாசி. ஃபைனலாக நம்ம தலை ஸ்டைலில் சொன்னோம்னா நோ மீன்ஸ் நோ. நன்றி, வணக்கம்.